வணக்கம். டே இருபத்தி நாலுடைய மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆச்சு. அது ஏற்கனவே வந்த ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது ப்ரோமோவில் எல்லாரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டிருந்தாங்க. அப்புறம் பிரவீன் பிடிச்சி இப்போ வாட்டர் மிலான் ஸ்டாரை போய் தள்ளி விட தள்ளி வாட்டர் மிலான் ஸ்டார் வந்து கை கலப்பாய் அது இன்னமும் வந்து கையை கிழிச்சு விட்டு அதை உட்காந்து கேமராவில் உட்காந்து மாற்றி மாற்றி ஆள் ஆளுக்கு தன்னோட நியாயத்தை வந்து பேசிட்டு இருந்தாங்க. இது பக்கம் ஓடிட்டு கடந்தது. இப்போ மூணாவது ப்ரோமோவில் என்ன வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க போல இருக்கு. ஏதோ ஒரு துணிமை ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க. அதை கொண்டு போயிட்டு வந்து எல்லாம் ஓடி போய் எடுக்கிற மாதிரி எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக டாஸ்க்கை பார்க்குறாங்க. நமக்கே வந்து முதல்லலாம் ஒரு டாஸ்க் வந்தால் இதெல்லாம் ஒரு டாஸ்க்காக அப்படி இப்படின்னு சொல்லி தோணிட்டு இருக்கோம். இப்போல்லாம் எதுக்கு எப்படா ஏதோ ஒரு டாஸ்க் வரும், அதையாச்சும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம், ஒரு கேம் மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த சூழ்நிலைக்கு வந்து தள்ளிட்டான். சண்டைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க போடுற சண்டைகளில் வந்து ஒரு சென்ஸு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால மாற்றி மாற்றி இவங்களை குறை சொல்லிக்கிட்டு, இவன் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இவன் சொல்ல, இல்லை அவனால தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இவன் சொல்ல, இப்படி மாற்றி மாற்றி இது ஒரு மாதிரியான ஒரு ரெட் கார்டை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு சண்டைகளாக அதிகமாக வந்துட்டு இருக்குது. இது எந்த பக்கம் போகுது அப்படின்னு தெரியல. இல்லை யார் பக்கம் நியாயம் இருக்குன்னே சொல்ல முடியாது. எல்லாருமே ஒவ்வொரு மாதிரியான ஒரு நியாயத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்தந்த சூழ்நிலைக்கு சில பேருடைய நியாயங்கள் கரெக்டாக இருக்குது. திவாகருடைய புத்திச திவாகருடைய அந்த புத்திசாலித்தனம் இல்லாத தன்மை இருக்குல்ல, அது வந்து பல பேரை வந்து ரொம்ப பெரிய ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு இடத்த நோக்கி தள்ளிடுச்சு. எல்லாரும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறாங்க. அந்த ஆளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியல அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் வந்து உணர்ச்சி வசப்படுறாங்க. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அந்த ஆள் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய கான்செப்ட் வந்து ஓடிட்டு இருக்குது. இதுதான் இன்றைக்கி வந்திருக்கிற ப்ரோமோவில் நடக்கிற விஷயம். இந்த இந்த டாஸ்கில் வந்து எதுக்காக வச்சிருக்காங்க, இந்த டாஸ்க் மூலமாக என்ன நடக்க போகுது, பரபரப்பான இந்த டாஸ்க் என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். உள்ளுக்குள்ள குறிப்பிட்ட ஆட்கள் தான் போய் விளாட்றாங்க. துஷார், அந்த கமருதீன் இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் தான் போய் விளாட்றாங்க. துஷாரும் வினோத்தும் ஓடி போயிட்டு வந்து அந்த டாஸ்கில் இருக்கலாம் வெளியே உட்காந்து எல்லோரும் பயங்கர பரபரப்பாக ஆர்வத்தோடு வந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா ரசிச்சுட்டு இருக்கிற விஷயத்தை வந்து காட்டியிருக்கிறாங்க. ஸோ லைவில் உட்காந்து பார்க்கறதுக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு காரணம் கிடச்சிருக்குது, அது இந்த டாஸ்க். அந்த டாஸ்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து பேசுவோம். உங்களுக்கு தோன்றதை வந்து கமெண்ட் எழுதுங்க. இன்னைக்கு காலையில் நடந்த சண்டையை பற்றி உங்களுக்கு என்ன புரிதல் வந்திருக்குது, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த வாரம் எப்படியும் தாண்டி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாரத்தில் இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குது? போன வாரம் விஜய் சேதுபதி வந்து பேசின பிறகு இவங்க என்ன மாதிரியெல்லாம் டெய்லி நடக்கிற சண்டைகளை பார்க்கும்போது ஏதாவது ஒரு மெச்சூரிட்டி தெரியுமா உங்களுக்கு தோணுதா? எனக்கு ஒன்றும் தோணலைங்க. எனக்கு இன்னும் கூட இவங்க அப்படியே தான் இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா விஜய் சேதுபதி கேட்ட விதங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இல்லை. அதனால் இவங்களுக்கும் வந்து துளிர்விட்டு போச்சு. ஒரு பிக் பாஸ்னு ஒரு ஆள் இருக்கிறாரு, விஜய் சேதுபதினு ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இவங்களோட மனசுக்குள்ளே இல்லை. நான் பார் வீக்கெண்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட அது ஒரு பொருட்டாக மதிக்கல. விஜய் சேதுபதியை ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு பயப்படக்கூடிய ஒரு ஆள், அவர் வந்து இந்த இந்த ப்ரோக்ராம் வந்து ஹோஸ்ட் பண்ணுற ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி பயந்து வந்து இவங்க எந்த டாஸ்க்கு பண்ணுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்க ரொம்ப தென்னாவட்டாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு சீசன்லேயும் விஜய் சேதுபதி போய் பேசினா மக்கள்கிட்டோடைய ரெஸ்பான்ஸை வந்து பார்த்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க. மக்களுடைய ரெஸ்பான்ஸுக்கான ஒரு எந்த ஒரு முயற்சியுமே இவங்ககிட்ட இல்லை. இவங்க இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்ம அடிச்சுக்கிட்டே கிடப்போம், அவன் ஓட்டு போட்டால் போடுறான், போடாட்டி போடுறான் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே தான் உட்காந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து பிக் பாஸில் ஒரு பாசிட்டிவான விஷயமாவோ இல்லை பிக் பாஸில் வந்து இது ஒரு நல்ல விஷயமே கிடையாது. மக்களுடைய ரெஸ்பான்ஸுக்கு வேல்யூ இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட் உள்ளுக்குள்ளே போட்டு அவங்களுடைய எமோஷன்ஸு, அவங்களுடைய உணர்ச்சி வசப்படுற விஷயத்தை மட்டும்தான் ரொம்ப பெருசாக வந்து பேசிட்டு இருக்காங்க. பார்வதியிலேருந்து, தம் கமருதீன்லேருந்து, பிரவீன்லேருந்து எல்லாருமே வந்து ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி போய் போய் மைக்கு முன்னாடி போய் நின்றுட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறது. யாருக்குமே வந்து என்ன சொல்கிறாங்க, ஸ்பைன்லெஸ் கிரியேட்டர் மாதிரி இருக்காங்க. எல்லாருமே ஒரு முதுகெலும்போட நின்று பேச மாட்டேன்றாங்க, எல்லாருமே பின்னாடி பேசிகிட்டே இருக்கிறாங்க. அது என்ன ஒரு மனநிலை அப்படிங்கிறது புரியல. ஸோ இதெல்லாம் தாண்டி எப்படியாவது உருப்பிடுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம், எதிர்பார்க்குறோம். இது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நானும் காத்துட்ருக்கேன். உங்களுக்கு தோன்றத்தை வந்து கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம். அடுத்த ப்ரொமோ வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டாஸ்க்கை பற்றி இருக்கிறதுனால ஏதாவது ப்ரோ ப்ரோ ப்ரொமோ வரும்னு நினைக்கிறேன். இல்லை லைவில் வந்து இந்த டாஸ்க் வந்ததுக்கப்புறமேட்டு பார்த்துட்டு டீட்டெயிலாக உட்காந்து வீடியோ போடலாம், அதை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? அவ்வளோதான். நன்றி.